நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணம் என்பது நமக்கு பாவத்தை பற்றி அறிவை தரும். ஆனால் நியாயப்பிரமாணம் நமக்கு பாவ நிவாரணம் தராது. ஒவ்வொரு மனிதனும் அறிந்து வைத்திருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒன்று நியாயப்பிரமாணம் என்ற இறைச்சட்டம். ஒவ்வொரு மனிதனும் பின்பற்ற வேண்டிய வாழ்க்கை சட்டங்களாகும். நியாயப்பிரமாணத்தை குறித்து விளக்கும் போது முகம் பார்க்கும் கண்ணாடி போன்று அது நம்முடைய பாவ சுபாவத்தை சுட்டிக்காட்டும். நியாயப்பிரமாணம் பாவத்தை, பாவத்தின் அகோரத்தை காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவே பாவ பரிகாரி, அவரே பாவத்திற்கு தீர்வு, மோட்சத்திற்கு வழி என்பதை உணர்வோம். இயேசு கிறிஸ்துவே நமது இரட்சிப்பு. நியாயப்பிரமாணம் நமது பாவத்தை உணர்த்தட்டும். பாவ பரிகாரியாகிய இயேசு கிறிஸ்துவிடம் வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்து நமக்காக நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றியுள்ளார். மத்தேயு அதிகாரம் ஐந்து வசனம் பதினெட்டு. வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் நியாயப்பிரமாணத்தில் உள்ளதெல்லாம் நிறைவேறும் அளவும் அதில் ஒரு எழுத்தாகிலும் ஒரு எழுத்தின் உறுப்பாகிலும் ஒழிந்து போகாது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.